இன்னைக்கான கிரிக்கெட்டிங் வேல்ல one of the hot topic, team இந்தியாவால WTC ஃபைனலை மேக் பண்ண முடியல. ஸோ BGT சீரீஸ்ல இந்தியன் பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலா அவுட் ஆஃப் 10க்கு நம்ம ரேட் பண்ண போறோம். இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்க்க போறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய டிஸ்க்ளைமர், இந்த வீடியோல பிளேயர்ஸோட பெர்ஃபார்மன்சஸ் தான் நம்ம ரேட் பண்ண போறோமே தவிர எந்த பிளேயரையுமே ரேட் பண்ண போறது இல்ல. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. சீனியர் பிளேயர்ஸ்ல இருந்தே வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ரோஹித் சர்மா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை ஸ்கிப் பண்ணாரு, இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப கேப்டனா இருந்தது jasprit bumrah. அந்த மேட்சையும் நம்ம வின் பண்ணிருப்போம். ரோஹித்ல இருந்து எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் வரல. இதை அவரே உணர்ந்து லாஸ்ட் மேட்ச்ல பர்சனலாவே அவரை டீம்ல இருந்து டிராப் பண்ணிருப்பாரு. ஸோ விளையாண்ட 3 மேட்சஸ்லயும் அவர் அடிச்ச மொத்த ரன்னே டோட்டலா 31 ரன்ஸ் மட்டும்தான். 6 இன்னிங்ஸுக்குன்ட்டு கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ஆவரேஜ் 5 பாயிண்ட் சம்திங் தான் வருது. 2024ல T20 world cup நம்ம வின் பண்ணோம். அதுல ஆஸ் அ கேப்டனாவும் ஓப்பனராகவும் இவரோட பெர்ஃபார்மன்சஸை நம்ம குறை சொல்லவே முடியாது. பட் இந்த BGT சீரீஸ்ல எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் ரோஹித் இருந்து வரவே இல்லை. ஸோ ரோஹித்துக்கான ரேட்டிங் என்னன்னா அவுட் ஆஃப் 10க்கு 1 தான். விராட் கோலின்னு பார்த்துக்கிட்டோம்னா பெர்த் டெஸ்ட்ல வேற லெவல் பெர்ஃபார்மன்சஸ் பண்ணாரு, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆனோம். பட் ரிமைனிங் 4 மேட்சஸ்ல எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் வரல. குறிப்பா அந்த அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்ல போற பால் இன்னுமே அவருக்கு பெரிய ட்ரபிளா தான் இருக்கு. அதை ஷார்ட் பண்ண மாதிரியும் தெரியல. பர்டிகுலரா இந்த BGT சீரீஸ்ல மட்டுமே 7 டைம்ஸ் அவுட் ஆயிருக்கிறாரு. அவரோட ஸ்டாண்டர்டுக்கு இப்படி ஒரே இடத்துல 7 டைம்ஸ் அவுட் ஆனது பெரிய ப்ராப்ளமா தான் நான் பாக்குறேன். இவருக்கான மார்க்ஸ் அவுட் ஆஃப் 10க்கு 4. யசஸ்வி ஜெய்ஸ்வால்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செகண்ட் ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர். 5 மேட்சஸும் விளையாடி 390 பிளஸ் ரன்ஸ் அடிச்சு ஆவரேஜும் எபோவ் 40 வச்சிருந்தாரு, இன்க்ளூடிங் 1 செஞ்சுரி அண்ட் 2 50s. ஜெய்ஸ்வாலை பெரிய அளவுக்கு நம்ம குறை சொல்ல முடியாது. 2-3 மேட்சஸ் சிங்கிள் டிஜிட்ல போயிருந்தாலும் நல்ல பெர்ஃபார்மன்சஸ்லாம் நல்லா கொடுத்தாரு. ஸோ இவருக்கான நம்மளோட ரேட்டிங் 6.5. KL ராகுல் ஓவராலா 276 ரன்ஸ் அடிக்கிறாரு, இன்க்ளூடிங் 2 50s. முதல் மேட்ச்ல இவரோட பெர்ஃபார்மன்சஸ் சூப்பரா இருந்துச்சு. ஆஸ் அ ஓப்பனரா களமிறங்கினாரு. அதுக்கப்புறம் பேட்டிங் ஆர்டர்ல சின்ன கொலாப்ஸ் ஏற்பட இவரோட பெர்ஃபார்மன்சஸும் லோவாக ஆரம்பிச்சிருச்சு. எதிர்பார்த்த அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் இவரால டீம் இந்தியாவுக்கு கொடுக்க முடியல. ஸோ இவருக்கான ரேட்டிங் 5. சுப்மன் கில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 மேட்சஸ் விளையாடினாரு. அந்த 3 மேட்சஸ்லயும் 2 இன்னிங்ஸும் விளையாடி 93 ரன்கள் மட்டும்தான் எடுத்தாரு. ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸா சுப்மன் கில்லோட ஃபார்ம்லையும் பெரிய டிப்பை நம்மளால பார்க்க முடியுது. இதை கண்டிப்பா அவரு இம்ப்ரூவைஸ் பண்ணியே ஆகணும். எல்லா மேட்சஸும் விளையாடலனாலும் கிடைச்ச மேட்சஸ்ல பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் இல்லாத காரணத்தினால இவருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பாயிண்ட் 2. ரிஷப் பண்ட் T20 and ODIல பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் வரலங்கிற ஒரு பேர் இருந்துச்சு. அண்ட் டெஸ்ட்ல மட்டும்தான் டீசெண்டா விளையாடிட்டு இருக்காருங்கிறத மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாரு. பட் இந்த சீரீஸ்ல பர்டிகுலரா டெஸ்ட்லயும் பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் வரல. இவரோட பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏத்த மாதிரி விளையாடின ஒரே மேட்ச் லாஸ்ட் நடந்த மேட்ச்ல 30 பால்ஸ் கிடைச்ச 61 ரன்ஸ். ஸோ அதை தவிர பெரிய அளவுக்கான பெர்ஃபார்மன்சஸ் மித்த மேட்சஸ்ல இருந்து பண்ட் இருந்து வரல. இவரோட ஓவரால் ஸ்கோரும் 255 தான். ரிஷப் பண்ட் மேல நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துச்சு. பட் அவரும் அதுக்காக ட்ரை பண்ணாரு, பட் முடியல. ஸோ அவருக்கான பாயிண்ட் 4. நிதிஷ்குமார் ரெட்டி இந்த சீரீஸ்ல தான் டெபுட் ஆனாரு.
அண்ட் ஆஸ்திரேலியாவில் அவரோட பெர்ஃபார்மன்சஸ் டீசெண்டாகவே இருந்துச்சு. ஓவராலாக 298 ரன்ஸ் அடிச்சிருந்தாரு. அண்ட் 5 விக்கெட்ஸும் வித் the பால் எடுத்தது அமேசிங்கான ஒரு ஸ்டார்ட் தான். அண்ட் குறிப்பாக எல்லாரும் நோட் பண்ற விதமா எம்சிஜியில் இவர் அடித்த செஞ்சுரி எல்லா இந்தியன் ஃபேன்ஸ் மத்தியிலையும் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கு. அப்கமிங் மேட்சஸ்லாம் டீம் இந்தியாவுக்காக டீசென்ட் பெர்ஃபார்மன்சஸ் இவர் பண்ணுவாருங்கிற நம்பிக்கை ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸான எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் ஷுவராகவே இருக்கும். இவருக்கான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6. ஸ்பின்னர்ஸான ஜடேஜா அண்ட் வாஷிங்டன் சுந்தர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜடேஜா 4 விக்கெட்ஸும் வாஷிங்டன் சுந்தர் 3 விக்கெட்ஸும் எடுத்திருந்தாரு. இவங்க மேட்சஸ் விளையாடி இருந்தாலும் இவங்க போல் பண்றதுக்கான ஓவர்ஸ் கிடைச்சதோ ரொம்ப கம்மி தான். இதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் ஆஸ் அ பேட்டிங்ல பெரிய அளவுக்கான கான்ட்ரிபியூஷன் கொடுக்காதது கொஞ்சம் வருத்தம் தான். ஜடேஜா 135 ரன்ஸும் வாஷிங்டன் சுந்தர் 114 ரன்ஸும் அடிச்சிருந்தாரு. இவங்களுக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவுக்கு 5உம் வாஷிங்டன் சுந்தருக்கு 4உம். ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு இடத்துக்கு போறோம்னா கண்டிப்பா ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் பக்காவா இருக்கணும். அதுல லீட் ஃபாஸ்ட் பவுலரா போனது jasprit bumrah. இவருக்கான பாயிண்ட் 10 out of 10. ஏன்னா 5 மேட்சஸும் விளையாடி 32 விக்கெட்ஸ் பிக் பண்ணியிருந்தாரு. ஸோ வேற level performances as a fast பவுலராகவும் as a கேப்டனாகவும் கிடைச்ச நேரத்துலலாம் நல்ல பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாரு. 5th டெஸ்ட்ல மட்டும் இவர் இன்ஜுரி ஆகாம இருந்தா மேபி டீம் இந்தியா ஒரு வின்னுக்காக போயிருப்பாங்களோங்கிறது என்னோட தாட். ஆஸ் அ கிரிக்கெட் ஃபேன்ஸா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் நோட் பண்ற விதமா jasprit bumrah தான் இந்த சீரீஸ்ல லீடிங் ஃபாஸ்ட் பவுலரும் கூட. மேன் ஆஃப் the series அவார்டும் அவருக்கு தான் வழங்கப்பட்டுச்சு. இவருக்கான சப்போர்ட் சிராஜ்ட்ட இருந்து பெரிய அளவுக்கு வரல, இது உண்மைதான். அண்ட் அவரும் 20 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாலும் நிறைய ரன்ஸை லீக் பண்ணாரு, இது ஒத்துக்கிட வேண்டிய உண்மைதான். ஸோ சிராஜுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பாயிண்ட் 4. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமா பிரசித் கிருஷ்ணா ஒரு மேட்ச் தான் விளையாடினாரு, பட் 6 விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. மேபி இவரை ஒரு 1 or 2 matches இதுக்கு முன்னாடியே ட்ரை பண்ணியிருந்தா அது டீம் இந்தியாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குமோங்கிறது என்னோட தாட். இது ரிலேட்டடா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத ஷேர் பண்ணிருங்க. ஸோ இந்த வீடியோல ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி பிளேயர்ஸ்க்கான ரேட்டிங் நம்ம கொடுக்கல, அவங்களோட பெர்ஃபார்மன்சஸ் இந்த BGT சீரீஸ்ல எப்படி இருந்ததுங்கிறத வச்சு தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க கண்டிப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவீங்கன்ட்டு நம்புறோம். இவ்வளோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.